அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீபாவளி அட்வான்ஸு களஞ்சியம் ஆப்பில் போய் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு வந்து நீங்கள் வந்து களஞ்சியம் ஆப்பு நம்ம வந்து ஏற்கனவே டவுன்லோடு பண்ணி வச்சுருப்போம். அந்த களஞ்சியம் ஆப்பை போய் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இது வந்து நமக்கு வந்து இன்சூரன்ஸை பற்றின ஸ்கீம் பற்றி டீட்டெயில்ஸ் போட்டிருப்பாங்க. இதை எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டோன்னே உங்கள் நேம் கொடுத்துருப்பாங்க. களஞ்சியம் ஆப் கொடுத்து அவங்களுடைய நேம் கொடுத்துருப்பாங்க. என்டர் த பின்னுன்னு கேட்டிருப்பாங்க. உங்கள் date of birth date of birth month date month கொடுத்துட்டு நீங்கள் வந்து லாகின் கொடுத்துருங்க. நீங்கள் லாகின் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், அட்வான்ஸுன்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இந்த இடத்துல பாருங்கள், festival advance, long time advance, short time advance, pay அட்வான்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ நமக்கு வந்து long time advance, short time advance இதெல்லாம் வராது. ஃபெஸ்டிவல் அட்வான்ஸை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இந்த இடத்துல பாருங்கள், ரெக்வஸ்ட் டேட் ஸ்டேட்டஸ்ன்னு கொடுத்துட்டு அந்த டேட் கொடுத்துருப்பாங்க. First October two thousand twenty four கம்ப்ளீட்டுன்னு இருக்கும். லாஸ்ட் இயர் வாங்கினது வந்து க்ரீன் கலரில் வந்திருக்கும். இப்போ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அப்ளைன்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், ஃபெஸ்டிவல் நேம்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ஆரோ மார்க் இருக்கா, டவுன் ஆரோ மார்க், அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே பக்ரீத், கிறிஸ்மஸ், தீபாவளின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் தீபாவளியை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இன்பில்ட்டாகவே டேட்டு, அந்த அட்வான்ஸ் அமௌண்ட்டு டுவெண்ட்டி தௌசண்ட், அடுத்து வந்து ரெக்கவரி நம்பர் ஆஃப் இன்ஸ்டால்மெண்ட் வந்து டென்னுன்னு சொல்லி வந்திருக்கும். அதை வந்து எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு சப்மிட்டும் கொடுத்துருங்க. கொடுத்தனே பாருங்கள், your request has been submitted சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்திருக்கும். ஓகேன்னு கொடுத்துருங்க. Twentieth September two thousand twenty five கம்ப்ளீட்டுன்னு வந்திருக்கும். இந்த மாதிரி கொடுத்தா தான் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். கண்டிப்பான முறையில் நம்ம ஆஃபீஸில் வந்து நம்ம என்ன தான் ஃபார்மட் கொடுத்துருந்தாலும் நீங்கள் அந்த களஞ்சியம் ஆப்பில் போய் கண்டிப்பான முறையில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். அப்போ தான் அந்த டேட்டா வந்து அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி கம்ப்ளீட்டுன்னு சொல்லி க்ரீன் கலரில் வந்து வந்திருக்கும். நீங்கள் லாஸ்ட் இயர் வாங்கினது எப்போ, இந்த வருஷம் எப்போ வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிங்க, எந்த டேட்டு அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. கொடுத்து முடிச்சுட்டு எப்பயும் போல் பேக் வந்துருங்க. வந்துட்டு லாக் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வெளியே வந்துடலாம். நீங்கள் எப்பயும் போல் பேக் வந்துட்டு லாக் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வெளியே வந்துக்கலாம். வெளியே வந்த பிறகு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, எப்பயும் போல் நாங்கள் ஃபார்மட் வச்சுக்கோம்ல, அந்த ஃபார்மட்டை வந்து ஃபில் பண்ணி நம்ம ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுத்துடணும். இதில் கண்டிப்பான முறையில் களஞ்சியம் ஆப்பில் நம்ம வந்து அப்ளை பண்ணி ஆகணும். ஓகே, thank you teachers. மறக்காமல் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.